யாரிடமும் கூலித்தாங்கன்னு கேட்கல. ஜஸா எங்களுக்கு கூலித்தாங்க, ஷுக்குர் சொல்லுங்களே பா, thanks சொல்லுங்களேன்னு கேட்கல. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, எங்க ரப்புடைய முகத்துக்காக வேண்டி, திருமுகத்துக்காக வேண்டி, அவன் எங்களை திருப்தி காண வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுத்தார்கள். அந்த சபையில பெருமானார் பேசுகிறார்கள். தன் வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்திருந்த சஹாபாக்களை வைத்து ரசூலுல்லாஹ் பேசினார்கள். மக்களே, என் மறைவுக்கு பிறகு இந்த பள்ளிவாசலுக்கு யாரெல்லாம் வருவார்களோ நான் எப்படி கண்ணியப்படுத்தினேனோ அப்படி கண்ணியப்படுத்துங்கள் மக்களே என்றார்கள். சுபஹானல்லாஹ். பெருமானார் நிறைய பேசினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த சபையிலே ரசூலுல்லாஹ் தனக்கு முடியாத நேரத்தில் கூட நிறைய பேசினார்கள். லா தஜஅலு கப்ரி யஹீதா, மக்களை நான் மரணித்ததுக்கு பிறகு என் கபரை திருவிழா நடத்த வேண்டாம் மக்களே, எனக்கு சிலை வேண்டாம் மக்களே, என்னை அதிகமாக ஈசா இப்னு மரியத்தை எப்படி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை புகழ வேண்டாம் மக்களே. அல்லாஹ்வை சந்திக்க போகிற நபி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் சாக முன்னாடியே சிலை வைத்து எனக்கு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருடத்துக்கு ஒரு முறை மாலை போடு என்று சொல்லிட்டு போற ஒரு யுகத்தில் இருந்து கொண்டு பெருமானாரை எந்த உருவமும் இல்லை, எந்த சிலையும் இல்லை, என் கபிரில் கூட திருவிழா நடத்தாதீர்கள். பெருமானார் ஒரு வார்த்தை காரமாக சொன்னார்கள். லஅனல்லாஹு யஹூத வன் நஸார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகூதிகளுக்கு நசாராக்களுக்கு சாபத்தை உண்டாக்கட்டும். இத்தகது குபூர் அன்பியாஇ மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்க ஸ்தலங்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்களே. என்ன இண்டிகேஷன் தெரியுமா? உம்மத்திடம் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க தெரியுமா? கெஞ்சி கேட்டாங்க. லா தஜஅலு கபரி யஹீதா, என்னுடைய கபர் சாதாரணமா வைங்க, அங்க வந்து எந்த திருவிழாவும் கொண்டாடாதீங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கபர் என்று எந்த கௌரவம் பண்ணாதீங்க. சலாம் மட்டும் தான் ரவுதாவுல. அஸ்ஸலாமு அலைக்கும். பெருமானார் தான் போவதற்கு முன்னாடி தன் கபர் எப்படி இருக்கணும், தன் புகழ் எப்படி இருக்கணும், என்னை வரம்பு மீறி புகழாதீங்க மக்களே, நான் சாதாரண ஒரு அடியான், எனக்கு அல்லாஹ் வகை அறிவித்திருக்கிறான் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு சொல்லிவிட்டு போனார்கள். அப்படி இல்லை என்றால் நாங்கள் ரசூலுல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு தலைக்கு மேல தூக்கி வைத்து பெருமானாரை நாங்கள் எப்படி வைப்போம்? உலகத்தில் நாங்கள் வைக்கிற சிலை யாரும் வைக்க மாட்டார். ஆனால் பெருமானார் தடுத்தார்கள் சில விஷயங்களை. மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக வேண்டி பெருமானார் வியா அதாவது சனி ஞாயிறு எப்படி தகு தயாரானார்கள் என்பது ஹதீஸில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலாமல் கூட உஹது மலையை நோக்கி போறார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு இடத்துல இருந்து துஆ கேட்கலாம், யா அல்லாஹ் உஹதுல உஹது யுத்தத்துல மௌத்தானவங்களுக்கு நீ அருள் புரியண்டு. பெருமானார் ஒரு கடன் வைத்திருந்தார்கள். எந்த கடனையும் ரசூலுல்லாஹ் மறக்கல. சுப்ஹான ரப்பி, இறைவனுடைய தூதர், கடைசி தூதர், காத்தமுல் அன்பியா, எப்படி லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடம் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குது. பெருமானார் மக்களை கூட்டிட்டு போறாங்க. மக்களுக்கும் தெரியல அது உஹது மலை. அல்லாஹ்வுடைய தூதர் தடகாத்திரமா இல்ல, இன்னொரு ஏழு நாள்ல மூத்தாரவர் என்ன தடகாத்திரம், அஞ்சு நாள்ல மூத்தாரவர் எப்படி இருப்பாரு? உஹது மலைக்கு போன ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. உஹது மலைக்கு போன ரசூலுல்லாஹ் எட்டு வருடங்கள் கழிந்திருந்தது. எட்டு வருஷத்துக்கு பிறகு ஜனாசா தொழுவிச்சாங்க. எட்டு வருஷம். அந்த அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறார், பெருமானார் ஜனாசாவை தொழுவித்து முடிய அல் அஹ்யா வல் அம்வாத், உயிரோட உள்ளவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் நான் போயிட்டு வருகிறேன் என்று சொல்லுவது போன்று இருந்தது. நான் போயிட்டு வருகிறேன் மக்களே. எட்டு வருடங்களுக்கு பிறகு ஒரே ஒரு விஷயம் பாக்கியா இருந்துச்சு. அது என்ன பாக்கியண்டா, உஹது யுத்தத்துல பெருமானார் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க பல்லு உடைஞ்சிட்டு நெத்தி காயப்பட்டுட்டு அந்த மாதிரி நேரத்தில் ரசூலுல்லாஹ் மூர்ச்சிட்டு கீழே விழுந்துட்டாங்க. அந்த யுத்தத்தில் ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுவிக்கல. ஒரு கபர்ல ரெண்டு பேர் மூணு பேர் அடக்கம் செய்யப்பட்டு டென்ஷனான ஒரு சிச்சுவேஷன். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னாடி என் தோழர்களுக்கு அவர்களுக்கு என்னுடைய துவா கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி உஹது மலை வரைக்கும் போய் அங்க ஜனாசா தொழுக தொழுது, இறைவா என்னுடைய தோழர்கள் இறைவா இவர்களை நீ மன்னித்து விடியா அல்லாஹ், இவர்களுக்கு உயர்வான அந்தஸ்தை குடியா அல்லாஹ் என்று கெஞ்சி கேட்கிற அளவுக்கு பெருமானாருடைய உணர்வை கொஞ்சம் பார்த்தீர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தன்னையும் தன்னுடைய உம்மத்தையும் பெருமானார் எப்படி தயார்படுத்தினார்கள் என்பதற்காக பெருமானுடைய கடைசி நாட்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த தோழர் சொல்லுகிறார், நேரடியாக ரசூலுல்லாஹ் மிம்பருக்கு வந்தார்கள். முஸ்லிம் என்ற கிதாபில் நீங்கள் இதை பார்க்கலாம். மிம்பருக்கு வந்த ரசூலுல்லாஹ் எங்களுக்கு முன்னாடி ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை கடைசியாக நான் பார்த்த நாள் அது என்றார். இதை அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர் செய் அதாவது இந்த சஹாபி சொல்கிறார், பெருமானார் நாவசித்து பேசி மக்கள் மன்றத்திலே பேசி கடைசியா பார்த்த நாள் அந்த நாள். அல்லாஹ்வுடைய தூதர் நின்று கொண்டு சொன்னார்கள், மக்காமி ஹாதா, நான் எந்த இடத்திலே நிற்கிறேனோ அந்த இடத்திலே நின்று கொண்டு வல்லாஹி என் ஹவுலை நான் பார்க்கிறேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். ரப்பு என் கண்ணு முன்னாடி என் ஹவுலை காட்டுகிறான் என்றாங்க ரசூலுல்லாஹ். மிம்பருக்கு ஏறின ரசூலுல்லாஹ், மக்களை உட்கார வைத்த ரசூலுல்லாஹ், மக்காமி ஹாதா, எந்த இடத்தில் நான் நிற்கிறேனோ இதே இடத்தில் இந்த ஹவுலை பார்க்கிறேன், அங்க சந்திப்போம் மக்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். மௌத்தாகிறதுக்கு முன்னாடி உரையிலே சொன்னார்கள், ஹவுலில சந்திப்போம், தண்ணி கேட்பதற்கு வருவீங்க, என் கையால் உங்களுக்கு தண்ணி தர வேண்டும் மெசேஜை மிம்பர்ல இருந்து சொன்னார்கள். இது நடக்குமா நடக்காதா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? இது நடக்கும் என்றால் பெருமானார் முகத்தை பார்க்கிற அளவுக்கு, அவர் கைப்பிடித்து அவர் கையால் தண்ணீரை கொடுக்கிற அளவுக்கு நாம் தகுதி பெற்றவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. Do pray before others pray for you அப்படி என்று ஏன் சில இடங்கள்ல ஒட்டி வச்சிருக்கிறாங்க, அதாவது ஸ்டிக்கர்ல முஸ்லிம்கள், நீ தொழுப்பா, உனக்கு பிறர் தொழ வைக்க முன்னாடி முதல்ல நீ தொழு என்று போட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனை பேர் ஒழுங்கா தொழுகிறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வோடு பேசுகிறோம். முனாகஷா முனாஜா, தொழுகை என்பது இறைவனோடு பேசுவது, புரிகிறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிற நேரம் வல்லாஹி சொல்கிறேன், அல்லாஹ் உங்களோட பேசுகிறான், அது உங்களுக்கு தெரியுமா? ரப்பு சொல்கிறான், அப்தி மலக்குமார்கள்ட்ட சொல்ல, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். இதை நாங்கள் உணர்கிற நேரம் அர் ரஹ்மான் ரஹீம், என் அடியான் என்னை புகழ்ந்து தள்ளுகிறான் என்று அல்லாஹ் சொல்கிற நேரம், சுபஹானல்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதப்படுகிற நேரம் ரப்புடைய பதில் கிடைக்கிறது என்று உணர்வோடு நாம் தொழுதால் எங்க கல்புகள் கரைய ஆரம்பிக்கும். ரப்பிடம் நாம் கேட்பது கபூலாக்கப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்ட ஒரு மோமின் அல்லாஹ்வுடைய சந்திப்பு நாளை எண்ணிக்கொண்டிருப்பார். அந்த சந்திப்புக்காக வேண்டி தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த சிந்தனைகளை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மிம்பரில் இருந்து அதை சொன்னார்களோ அதனோட ரசூலுல்லாஹ் நிப்பாட்டவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளிலே வீட்டில் இருந்த கடைசியான ஒரு பொருளையும் தர்மம் கொடுத்து விட்டார்கள். ஆயிஷா, ஏண்டா ஒரு நபி மத்த யாருக்கும் அந்த தர்மம் செய்ய இயலாது, அவர்கள் வாரிசுக்கு கொடுத்துட்டே போகணும், வேற யாரும் முழு சொத்தையும் தர்மம் செய்ய இயலாது. ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார் ரசூலல்லாஹ் என் சொத்தெல்லாம் தர்மம் செய்ய போறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இல்ல, மூணுல ஒன்று மட்டும்தான், உங்க சந்ததிகளை வெறும் கையோடு விட்டுட்டு போகாதீங்க. ஆனா ஒரு நபி, ஒரு நபி அவர்களுக்கு சந்ததிக்கு எதுவும் கொடுக்க இயலாது, எதுவும் கொடுக்க இயலாது. அந்த குடும்பத்துக்கு ஜக்காத்து ஹராம். ஜக்காத்துல ரசூலுல்லாஹ் கல்லு கட்டினாலும் ஜக்காத்து சாப்பிட மாட்டாங்க. ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில ஈச்சப்பழம், ஜக்காத்துக்கு வந்த ஈச்சப்பழத்தை போட்டா விரல ஊட்டி எடுத்து துப்பு மகன், இது எங்களுக்கு ஹராம், எங்க வாய்க்குள்ள போக கூடாது, நபிமார்களுக்கு ஹராம். அப்படிப்பட்ட நபி கடைசியா இருந்ததையும் ரசூலுல்லாஹ் தர்மம் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆயிஷா, நான் எப்படி வீட்டுக்குள் இதை வைத்து விட்டு அல்லாஹ்வை சந்திப்பது ஆயிஷா, என் ரப்பை சந்திப்பதற்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு ரப்பை சந்திக்க போகணும் ஆயிஷாண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள் என்றால், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, எங்களுக்கு முன்னாடி போன ரசூலுல்லாஹ் எங்களுக்கு அழகிய முன்மாதிரி. எங்கள் சந்தூக்குகளை எங்கள் உறவுகள் தூக்கி கொண்டு போகிற நேரம் நாங்கள் நல்வழிப்பட்டவர்களாக, ரப்புடைய பாவ மன்னிப்பை அடைந்தவர்களாக, பெருமானார் நடந்த பாதையிலே நடந்தவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு நசீபாக்கி இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு அது மறுமை வாழ்க்கையை பொறுத்துள்ள ஒரு பகுதியைத்தான் நான் சொன்னேன். என்னால் இன்றைக்கு நான் போக வேண்டியிருக்கிறனால் ஐந்து மணி அளவில் முடிப்பதாக சொன்னேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் நான் வேகமாக உங்களுக்கு சில பகுதிகளை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய லட்சியம் இதுதான். அந்த நேரத்தில் நாம் எதை கொண்டு வருகிறோமோ அது காட்டப்படும். ஹைரை கொண்டு வருகிறோமா, ஷர்ரை கொண்டு வருகிறோமா, நலவை கொண்டு வருகிறோமா, கெடுதியை கொண்டு வருகிறோமா? இந்த ரெண்டுமே காட்டப்படும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் குடும்பம் சகிதம் நானும் நீங்களும் கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாக்கு பாதுகாத்துக் கொள்ளுமாறு குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட பாதுகாப்புக்காகத்தான் இந்த மாதிரியான தலைப்புகள் தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பினூடாக நீங்கள் கேட்ட ஒரு சின்ன சில விஷயங்களை வீட்டில் கொண்டு போய் அமல்படுத்தி அந்த ஞாபகத்தோடு நாளைக்கும் நான் மரணிக்க போகிறேன், நாளை மறுநாளும் நான் மரணிக்க போகிறேன் என்ற உணர்வோடு அந்த சிந்தனையை அதிகப்படுத்தி இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளுக்காக வேண்டி நம்மளை தயார்படுத்திக் கொள்வோம். என்னுடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க போதுமானவன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.